இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங் ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு தெலுங்கு திரைப்படமான little hearts படம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துடலாம். இந்த படம் தேட்டர் ரிலீஸ் ஆன டைம்லேயே தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு சைடில் ஒரு பேசும் பொருளாகவே இருந்துச்சு. அந்த அளவுக்கு நிறைய பேர் சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்த்துருந்தாங்க. இது தமிழ் டப்பிங்கில் எப்போ வரும் அப்படின்னு நம்ம ஊர் ஆடியன்ஸும் ரொம்ப நாளாகவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் லேட் ஆனாலும் இப்போ தமிழ் டப்பிங்கோட வந்திருக்கு. இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரொமான்டிக் லவ் ட்ராமாவாக எடுத்திருக்காங்க. படத்தில் வர ஹீரோவுக்கு காலேஜ் சேர்றதுக்கு போதுமான மார்க்ஸ் இல்லாதனால அவங்க அப்பா வர ஒரு டுட்டோரியல் காலேஜில் சேர்த்து விட்றாரு. அங்கே தான் நம்ம கதாநாயகி என்ட்ரி ஆகுறாங்க. அங்கேருந்து ஆரம்பிக்கிற அந்த காதல் கடைசி வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையாங்க அப்படிங்கிற அந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. அந்த காதல் கதை ரொம்ப அழகாகவே சூப்பராகவே எடுத்து சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த படம் உண்மையிலே பயங்கரமாக பிடிச்சிது. நரேஷன் ரொம்ப ஸ்மூத்தாகவே போகுது. இடையிடையே வர சின்ன சின்ன காமெடிஸ் எல்லாமே மேஜராக நல்லா ஒர்க் ஆகிருக்கு. அதே மாதிரி இந்த படத்தோட லீட் பேர், அதாவது ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரோட ஆன் ஸ்க்ரீன் கெமிஸ்ட்ரியும் ஓரளவுக்கு நல்லாவே ஒர்க் ஆகிருக்கு. இவங்களோட காதல் 2015லேருந்து 2019 அப்படிங்கிற காலகட்டத்தில் நடக்குது மாதிரி காட்டியிருக்காங்க. அதனால் நிறைய பேருக்கு நம்ம லைஃபும் இப்படி தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கனெக்ட் கண்டிப்பாக வரும். அந்த அளவுக்கு ரொம்ப யதார்த்தமாக எடுத்திருக்காங்க. முக்கியமாக இந்த படத்தோட லாஸ்ட் 20 நிமிட்ஸ் இவங்க சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிற அந்த போர்ஷனை ரொம்ப நல்லாவே கன்சியூம் பண்ணி எடுத்திருக்காங்க. ஒரு ஹாப்பி எண்டிங் தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக முடிச்சிருந்தாங்க. மொத்தத்தில் பார்த்தா எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க. தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய மஸ்ட் வாட்சபிள் மூவி. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.